கிறிஸ்மஸுக்காக ஸ்பெஷல் செய்து கொண்டிருக்கிறேன். அதாவது சிக்கன், பொட்டேட்டோஸ், குடமிளகாய் எல்லாம் போட்டு பிரட்டி அவனில் போடுறதுக்கு இருக்கிறேன். மற்றது ரைஸ் ஆக்கி வச்சிருக்கிறேன். இதை பிரியாணி போட போகிறேன். பிரியாணிக்கு சிக்கன் எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிறேன். டொமேட்டோஸ் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கேரட் அவிச்சு வெட்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு பிரியாணி பேஸ்ட்டை போட்டு தான் நான் சுலபமாக இன்றைக்கு இந்த பிரியாணியை செய்ய இருக்கிறேன். மக்களே, எங்களுடைய பாரம்பரிய பாரம்பரிய பொருட்களும் என்னிடம் இருக்கின்றது. மூக்குப்பேணி, தட்டுப்பட்டி, இதெல்லாம் நான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதுகள் எங்களுக்கு உண்மையிலேயே சிறப்பான ஒரு பொருட்கள். எங்களுடைய ஊரில் நாங்கள் பாவித்த பொருட்களும் வச்சு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதை எல்லாவற்றையும் செய்துட்டு இந்த சிக்கனை வந்து நான் ஏர் ஃப்ரையரில் போட போகிறேன். ஏர் ஃப்ரையரில் போட போகிறேன். இதை அவனுக்குள்ள போட போகிறேன். எல்லாம் செய்த பின்னர் நான் உங்களுக்கு எங்களுடைய நைட் டின்னரை எடுத்து காட்டுறேன். வணக்கம். இப்பொழுது பிரியாணி பிரட்டி கொண்டிருக்கின்றேன். சலாட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தந்தூரி சிக்கன் எல்லாம் போட்டாச்சுது. பிரியாணி பிரட்டி பின்னர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டு அவனில் சிக்கன் எல்லாம் போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சாச்சுது. பின்னர் நைட் டின்னருக்கு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். இப்பொழுது சலாட் ரெடி ஆயிட்டுது. பிரியாணி, தந்தூரி சிக்கன் போட்டு பிரியாணி, கத்தரிக்காய் பொரிச்சு ஒரு சின்ன சலாட், குடமிளகாய் எல்லாம் போட்டு செய்திருக்கிறேன். மற்றது இது வந்து முழு முழு சிக்கன், பொட்டேட்டோஸ் அண்ட் கேரட், குடமிளகாய் எல்லாம் போட்டு, உள்ளி எல்லாம் போட்டு செய்து வச்சிருக்கு. இப்போது நாங்கள் எங்களுடைய சாப்பாட்டை சாப்பிட போகிறோம். எங்கள் குடும்பத்துடன் தான் செய்கின்றோம், வேறு ஆட்கள் இல்லை. எப்படி இருக்கோ தெரியல. மக்களே, எனக்கு ஆதரவு தாருங்க. நான் புது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு உங்களோட ஆதரவு நிறைய தேவை. அன்பான மக்களிடம் வேண்டுகோள் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.